எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் செல்வா, Motographic சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லாத ஒரு ட்ரக்கு தான் ஏன் ரெண்டு சைடுமே நிற்கிறது. அசோக் லேலாண்டில் ரீசெண்டாக 3532ன்னு ஒரு மாடல் ஒன்று லான்ச் பண்ணாங்க. அதோட பாக்ஸ் பாடியை நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். அதோட Rock Body இப்போ என் கையில் இருக்குது. அதில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, ஃபீச்சர்ஸ் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த மாதிரி வண்டியை ஃபுல்லுமே எல்லாருமே குவாரிஸ்க்கும் மைன்ஸ்க்கும் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த வண்டியை பார்த்தாலே தெரியும், அதோட மஸ்குலரான அந்த ப்ரெசன்ஸு, நல்ல ஒரு ஜைஜாண்டிக்கான ஒரு லுக்கு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு நான் டைமென்ஷன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுறேன். டைமென்ஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உண்மையை சொல்ல போனால் அசோக் லேலண்ட்லேருந்து அஃபிஷியலாக பெரிய அனௌன்ஸ்மெண்ட் எதுவுமே இல்லை. ஸோ நாங்கள் இப்போ வந்து டேப் வச்சு அளந்து பார்த்தோம். அது வரைக்கும் ஒரு அசப்ஷனில் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த கேபினோட ஹைட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எனக்கு வந்து 6 அடி, தரையிலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 அடி வரைக்கும் இந்த கேபினோட ஹைட் வந்து இருக்குது. என் ஹைட்டுக்கு கொஞ்சம் ஏறுறதுக்கு சிரமமாக தான் இருந்துச்சு. ஆனால் இந்த மாதிரி குவாரிஸில் ஓட்டும் போது கீழே வந்து பள்ளமேடுமா இருந்துச்சுன்னா கீழே தட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த கிரவுண்ட் கிளியரன்ஸு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கேபினையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அண்ட் தொட்டி சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு 6.7 யூனிட் வந்து இதில் வந்து எடுத்துகிட்டு போகலாம். அதாவது 19 கியூபிக் பாக்ஸு. அண்ட் இதோட டைமென்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வித்து வந்து ஒரு 7.5 அடி இருக்குது. அதே மாதிரி லென்த்து, இந்த தொட்டியோட லென்த்து மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 9.5 அடி கிட்ட அந்த தொட்டி மட்டுமே இருக்குது. அது போக வண்டியோட ஓவரால் லென்த்துன்னு பார்த்தீங்க அப்படின்னா 28லேருந்து 29 அடி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி தெரியும்ல உங்களுக்கு, ஜைஜாண்டிக்கான வண்டி தான். அண்ட் முக்கியமான விஷயம் எல்லாரும் பார்த்தோன்னே கேட்குறது வந்து இந்த ஃப்ளாப்பு, என்னடா அது ஃப்ளாப் மாதிரி ஒன்று இருக்குது இந்த மாதிரி கேபினுக்கு மேலே அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, மைன்ஸ் பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய பாறை, பெரிய பெரிய கல் தானே ஏற்றிட்டு வருவாங்க. ஸோ கல் வந்து உருண்டு கேபினில் விழுந்து எதுவும் அசம்பாவிதம் நடந்திருக்க கூடாது அப்படின்றக்காண்டி தான் அந்த ஃப்ளாப்பு அவ்வளோ பெருசாகவும் கொடுக்குறாங்க. ஸோ இது பெரிய யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தான். மைன்ஸில் ஓடுற எல்லா ட்ரக்லேயுமே இது வந்து இருக்கும். அண்ட் இதோட சின்ன சின்ன ஃபீச்சர்ஸு, அந்த மெக்கானிக்கல் சேஞ்சஸ் பற்றி சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து டயரு நார்மலாக இருக்க 35 32 பார்த்தீங்க அப்படின்னா 11க்கு 20 டயர் வந்து கொடுப்பாங்க. ரேடியல் வந்து ஆப்ஷன். இது பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இது 12க்கு 24, அதனால தான் இவ்வளோ ஜைஜாண்டிக்காக இருக்குது. ஸோ மைன்ஸில் ஓடும்போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பட்டன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பெருசு பெருசாக இருக்குது. இந்த டயரை வந்து நார்மல் ரோட்டுக்கு ஓட்டணும் அப்படின்னா இது வந்து நம்மளுக்கு மைலேஜ் தராது. ஆனால் மைன்ஸில் ஓடும்போது, அந்த மண்ணில் ஓடும்போது ரொம்பவே நல்ல மைலேஜ் தருது இது. அண்ட் இந்த 4 வீலு பார்த்தீங்க அப்படின்னா யூனிட்டைஸ்டு பியரிங் தான் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த 4 லட்சம் கிலோமீட்டரு அந்த மாதிரி கணக்கு தான் மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு அது கொடுத்துருக்காங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம சஸ்பென்ஷன் பொறுத்த வரைக்கும் 5 பட்டை வந்து கொடுக்குறாங்க. அண்ட் ரியரில் வந்து போய் கட்டு இருக்கனால ஒன்று ஒன்று 1 இன்ச் திக்னஸ் இருக்குது, நல்ல திக்காகவே இருக்குது. 10 பட்டை கொடுக்குறாங்க. சில பேர் 9 பட்டை இருந்துச்சு அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒன்று வந்து ஆட் பண்ணுவாங்க. அது வந்து தேவையில்லை இப்போதைக்கு. நல்ல ஒரு வெயிட் தாங்கக்கூடிய போய் கட்டு தான் ரியர்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க.
அண்ட் இது வந்து மொத்தம் 12 வீல் டிப்பர். 12 வீல் டிப்பர்ன்ற போது நம்மளுக்கு டேர்னிங் ரேடியஸ் இன்னும் ஈஸியாக இருக்கிறதுக்காண்டி ரெண்டு வீலுமே நம்மளுக்கு ஸ்டியர் பண்ணிக்கலாம். அதனால நம்மளுக்கு சின்ன சின்ன இடத்துல திரும்புறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இவ்வளோ ஜைஜாண்டிக்கான வண்டி இல்லை, இதை இழுத்துட்டு போகிறதுக்காண்டி ஒரு இன்ஜின் கெப்பாசிட்டி இருக்கும் பார்த்தீங்களா. இது பொறுத்த வரைக்கும் 320 ஹார்ஸ் பவரும் 1250 நியூட்டன் மீட்டர் ஆஃப் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸோ இந்த வண்டியோட கிரவுண்ட் கியர் ரேஷியோன்னு பார்த்தோம் அப்படின்னா 12:5. ஒரு சில பிராண்ட்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 14 கொடுக்குறாங்க, ஒரு சில பிராண்ட் 16 கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்களோட பவர் ட்ரெயின் இன்னுமே ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காண்டி. ஸோ 12 நான் குறை சொல்ல, நல்லாவே இருக்கும். அண்ட் இதோட ரியர் வீல் டார்க் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன கேல்குலேஷன் இருக்குது. அந்த கேல்குலேஷன் நான் பண்ணி பார்த்தப்ப கிட்டத்தட்ட 92,000 newton metre of torque rear வீலில் ப்ரொடியூஸ் ஆகுது. ஸோ இந்த வண்டியோட ரியர் ஆக்சில், இந்த வண்டியோட டார்க் இதெல்லாம் வச்சு கேல்குலேட் பண்ணி பார்க்கும்போது 92,000. இதுவும் வந்து நார்மல் கிடையாது, நல்ல ஒரு டார்க் தான் ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸோ இனிஷியலாக அதிக வெயிட்டில் வச்சு நம்ம ஏறும்போது கிரால் கியர் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் கியர், செகண்ட் கியர் போட்டு போய்க்கலாம். கியர் பாக்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 9+1 நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கியர் பாக்ஸ் தான் கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் கிளச் டயா நம்மளுக்கு என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு 430 கம்பல்சரி வேணும், கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். எந்த ஒரு ப்ரௌச்சர்ஸ்லையும் அது வந்து மென்ஷன் பண்ணல. அப்படி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நான் அடுத்து பார்த்துட்டு இன்ஸ்டாகிராமில் வந்து இதை வந்து தெளிவான டீட்டெயில்ஸ் போடுறேன், போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் டிப்பருக்கு முக்கியமான விஷயம் வந்து டிப்பிங் தானே. டிப்பிங் பொறுத்த வரைக்கும் இதில் வந்து ஹைவா வந்து கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நான் பார்த்த அசோக் லேலண்ட் எல்லாமே ஏஎல்னு போட்டு தான் அவங்க பேட்சிங்கோட தான் வரும். அண்ட் ஹைவா வந்து இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அந்த பிஸ்டன் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 165 mm கண்டிப்பாக இருக்கும். அண்ட் லிஃப்ட் ஆச்சு அப்படின்னா ஒரு 5 ஸ்டேஜ் ஆஃப் லிஃப்டிங் அதில் இருக்குது. நான் சொல்கிறது கீழே உள்ள அந்த பிளாக் கலர் பைப்போட ஸ்டேஜ் சொல்கிறேன். அந்த ஹைட்ராலிக்ஸ் மொத்தமாகவே ஒரு 5 ஸ்டேஜாக இருக்குது. மேக்ஸிமம் நம்மளுக்கு அந்த வேஸ்டேஜ் எதுவுமே உள்ளே இல்லாத அளவுக்கு தான் இந்த ஹைட்ராலிக்ஸ் வந்து நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. அண்ட் இதில் இன்னொரு சேஞ்சஸ் என்ன அப்படின்னா, மொதல் வந்து அந்த ஹைட்ராலிக்கோட கிட்டு இதில் வரும். அந்த பழைய ஹைட்ராலிக்ஸ் மொத்த செட்டில் சொல்கிறேன், இந்த ஆயில் இது எல்லாமே சேர்த்து சொல்கிறேன். இப்போ வந்து அது கீழே அந்த பைப்லேயே வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அதை விசாரிக்கிறப்ப அது கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் கஷ்டம்னு சொன்னாங்க. பட் நீங்கள் அப்படி பார்த்து அதை ஃபீல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதை பற்றி ஒரு வீடியோ வந்து ஒரு ஷார்ட்ஸ் வந்து நம்ம மேக் பண்ணலாம். ஸோ Rock Body அப்படின்னு மீன் பண்ணுறதுக்காண்டி இந்த வண்டியோட பாடி திக்னஸ் ரொம்பவே அதிகம் அண்ட் ரொம்ப திக்காக இருக்கனால மண்ணோ ஜல்லியோ இல்லை பெரிய பெரிய பாறை ஏற்றிட்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாக்ஸ் பாடி வச்சுருந்தீங்க அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான், அது வந்து நெளியறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் நெளியிறது கம்பேரிட்டிவாக கம்மியாக இருக்கும். ஸோ அண்ட் சைட் ப்ரெசன்ஸில் இன்னொரு முக்கியமான விஷயம் வண்டியோட ஃபியூல் டேங்க்கு ஒரு 300 லிட்டர் வந்து நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அது போக வந்துட்டு இதோட டஃப் டேங்க் கிட்டத்தட்ட 26 லிட்டர். இது பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இப்போ மைன்ஸில் வந்து அதிகமாக பாறைலாம் ஏற்றிட்டு வருது, இந்த களிமண்லாம் ஓட்டி வருது இல்லை, அப்போ வந்து ஒன்று மைலேஜ் கிடைக்கிறது ரொம்ப பெருசு. பட் ஆனால் அசோக் லேலண்ட் கிளைம் பண்ணியிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 2 2.5 வரைக்குமே நம்ம வெயிட் வச்சு எடுத்துகிட்டு வரும்போது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஹை ஹார்ஸ் பவர் வண்டி வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்கள் மைலேஜ் எவ்வளோ கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக அந்த வண்டியோட வெயிட்டையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வெயிட்டை பொறுத்து தான் நம்ம மைலேஜ் மாறும். ஸோ வெயிட்டையும் கமெண்ட் பண்ணிட்டு இதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி நம்ம ஒரு சின்ன டிஸ்கஷன் வச்சுருக்கோம். அண்ட் பெரிய விஷயம், இந்த இதில் எதுவுமே இல்லை. டிஃப்ரென்ஷியல் லாக் எப்பயும் போல் எல்லா வண்டி மாதிரியே தான் இருக்குது. ஸோ 12 வீல், அதே மாதிரி ஹைட் வந்து ரொம்ப பெருசாக இருக்கனால ரொம்ப ஜைஜாண்டிக்காக தெரியுது. அண்ட் உள்ளே உட்காந்து அதோட வியூவை மட்டும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். வண்டியோட இன்டீரியர் ஏறி வரும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, கிட்டத்தட்ட ஒரு தரையிலேருந்து ஒரு கிட்டத்தட்ட 12 அடி இருக்குது. இது மட்டுமே கேபின் மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா எப்படி ஏறத்தாழ ஒரு 4 அடியாச்சும் இருக்கும். ஸோ ஏறி வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அண்ட் சீட் வந்து ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. மூவ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, front and back, tilt, telescopic எல்லாமே இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, நான் வந்து ஒரு காம்படிட்டர்கிட்ட பார்த்தேன், அது வந்து வீடியோ போட்டிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோ செம்மையாக, அவ்வளோ குஷனிங்காக, அவ்வளோ ஆப்ஷன்ஸோடு இருந்துச்சு. பட் ஆனால் அதை கம்பேர் பண்ணும்போது எனக்கு இதுலேயும் அந்த ஆப்ஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நல்லா இருக்கும்னு எனக்கு தோன்றது அதுதான். ஸோ இதுலேயும் கொஞ்சம் ஆட் பண்ணுங்க. அண்ட் இன்னொன்று வந்துட்டு சீட்டையும் தாண்டி வந்து இந்த கோ டிரைவரோட சீட்டு ஒரு 2 சீட் கொடுத்துருக்கலாம். ஏன்னா இவ்வளோ தூரம் நம்ம ஸ்பேஸ் இருக்குது. ஸோ 2 சீட் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 2 பேர் ட்ராவல் பண்ணுறதுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாச்சும் நம்மளுக்கு தேவையான இந்த மாதிரி ஏதாச்சும் ப்ராடக்ட்டை வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு யூஸ் ஆகும். பட் ஆனால் ஆள் உட்காந்து போகிறதுக்கு இன்னொரு அடிஷ்னலாக ஒரு சீட்டு கொடுங்க. கேபின் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா டிப்பிக்கலாக ஒரு ட்ரக்குக்கு என்ன இருக்கணுமோ அதான் இருக்குது. நல்ல பெரிய இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு முக்கியமானது செட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இங்கே வந்து அடிஷ்னல் சுவிச்சஸ் இருக்குது. அசோக் லேலண்ட் பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, சுவிச்சஸ் இந்தந்த இது இது இதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி மார்க் பண்ணிடுவாங்க, கலரும் பண்ணிடுவாங்க. மற்ற பிராண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக் கலரில் இருக்கும். நம்மளுக்கு எந்த சுவிட்ச் எதுக்குன்னு கூட தெரியாது. ஸோ இவங்க கலர் பண்ணுறது மூலமாக நம்மளுக்கு கலரை ஈஸியாக மைண்டில் வச்சுக்கலாம். அடுத்து பார்த்துட்டு யூஸ் பண்ணுறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். அண்ட் ஹில் ஹோல்ட் அசிஸ்ட்டு, அப்புறம் நம்மளுக்கு டிஃப்ரென்ஷியல் லாக்கு, அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான எல்லா சுவிட்சும் இங்கே தான் இருக்குது. டிப்பர் தூக்குறதுக்கான பிடிஓ ஆப்ஷன்ஸ் வந்து இங்கேயே கொடுத்துருவாங்க நம்மளுக்கு. பாரத் பென்ஸில் வந்து நம்மளுக்கு தனியாக கொடுத்துருந்தாங்கல்ல, ஸோ இங்கே வந்து இதிலே கொடுத்துருவாங்க. மற்றபடி எனக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக எல்லாமே இருக்குது அசோக் லேலண்ட் பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன ஃபீச்சர் மாதிரி நம்மளுக்கு க்ரூஸ் கண்ட்ரோல் இதில் அவைலபிளாக இருக்குது. வண்டியோட டாப் ஸ்பீடு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 60 கிலோமீட்டர் பெர் ஹவர். ஓகே தான், இவ்வளோ பெரிய வண்டி வந்துட்டு அந்த ஸ்பீட் போகிறது நல்லது தான். அண்ட் இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த இவ்வளோ கியர்ஸே தேவையில்லை. கிட்டத்தட்ட ஒரு 4லேருந்து 5 கியர்லேயே இதோட டாப் ஸ்பீட் அட்டன் பண்ணிடுது. வைப்ரேஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ இது 8வது கியரில் நம்ம ஓட்டும் போது கொஞ்சம் ஓரளவுக்கு நார்மலாகவே இருக்குது. அண்ட் எப்பயும் போல் நம்மளுக்கு ஏசி கேபின் தான் வந்துடுது. கேபின் பொறுத்த வரைக்கும் எனக்கு டே கேபின் இருக்கனால பெருசாக குறை சொல்கிற மாதிரி இல்லை, எல்லாமே ஓகே. அண்ட் மிரர்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக 3 இதுலையுமே தரனால நம்மளுக்கு டிரைவ் இன்னும் கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஸ்டியரிங் வட்டையும் சரி நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. இன்னும் வந்து ட்ரக்கை டிரைவ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். அண்ட் ட்ரக் டிரைவிங்கிறப்ப தான் எனக்கு இன்னொன்று மோஸ்ட்டாக இம்பார்ட்டண்டான விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து நல்ல ஹைட்டான ஒரு ட்ரக்கு. இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நான் ஜஸ்ட் காமிக்கிறேன். நல்ல ஹைட்டான ஒரு ட்ரக்கு. நார்மலாக இருக்க பாக்ஸ் பாடியை கம்பேர் பண்ணும்போது எப்படி ஒரு 1 மீட்டர் ஆச்சு நம்மளுக்கு கிரவுண்ட்லேருந்து இன்னும் ஹைட்டாக இருக்கும். ஏன்னா டயர் சைஸ் வந்து நம்மளுக்கு இது 12க்கு 24ல், ஸோ ஹைட் இன்னும் அதிகமாகவே இருக்கும். இங்கேருந்து ஓட்டுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. அண்ட் ஏதாவது ட்ரோன் வியூலேருந்து நம்ம பார்த்தோம்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு விஷுவல்ஸ் வந்து எனக்கு தெரியுது. ஸோ ரோட்டில் டிரைவ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இனிஷியலாக ஓட்டுறதுக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதுக்கப்புறம் ஓட்டி பழகுனதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆப்போசிட் வரவங்களுக்கு தான் பிரச்சனையே, நம்மளுக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது, அதான் உண்மை. ஸோ கியர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு 9+1, இதில் வந்து 8 கியரு, ஒரு கிரால் கியரு, ஒரு ரிவர்ஸ் மொத்தமாக கொடுத்துருக்காங்க. அண்ட் எல்லாமே உங்களுக்கு சொன்ன மாதிரி தான், கொஞ்சம் கடுசாக தான் இருக்குது போடும்போது. ஸோ பழக பழக அதுவும் ஈஸி ஆயிரும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். டிரைவிங் பெருசாக நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. வெயிட் வச்சு ஓட்டினா மட்டும்தான் அதோட real power, real load carrying capacity எல்லாமே தெரியும். நான் ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் அதையும் நான் ட்ரை பண்ணி நான் உங்களுக்கு போடுறேன். ஸோ ஏசி கேபின் இது எல்லாமே கொடுத்தீங்க. கேபினில் எனக்கு ரெண்டு விஷயம் மிஸ் ஆகுது. ஒன்று வந்து ரிவர்ஸ் கேமரா அண்ட் இன்னொன்று வந்து பவர் விண்டோ. ஸோ இதை மட்டும் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா பின்னாடி சுத்தமாக தெரில ரிவர்ஸ் எடுக்கும்போது யாராச்சும் ஒரு ஆள் நின்று கைட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரிவர்ஸ் கேமரா இருந்தால் இன்னும் ஈஸியாக இருக்குன்றது என்னோடது. ஸோ கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இவ்வளோ பெரிய ஜைஜான்டிக்கான ஒரு வண்டி, ஹை பர்ஃபார்மன்ஸான ஒரு இன்ஜினோட அதிக லோட் கேரிங் கெப்பாசிட்டி இருக்க இந்த வண்டியோட ப்ரைஸ் கிட்டத்தட்ட எக்ஷோரூம் 72 வரைக்கும் அவங்க கோட் பண்ணுறாங்க. சப்போஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், அவங்க காண்டாக்ட் சென்ட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் நல்ல டீல் நீங்கள் பேசி எடுத்துக்கலாம். அண்ட் இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு டிரைவ் பண்ணுறதுக்கு நல்லாவே இருந்துச்சு. நான் வந்து இந்த லோக்கலில் இப்போ நான் இருக்க குவாரி இந்த மாதிரி இடத்துல வந்து டிரைவ் பண்ணேன். உண்மையிலே ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக எனக்கு இருந்துச்சு. சீட்டோட கண்ட்ரோல் மட்டும் கொஞ்சம் வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா நிறையா காம்படிட்டர்ஸ் வந்து இன்னும் நிறையா விஷயம் அவங்க கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் சீட்டோட கண்ட்ரோல் சொல்லலாம், அண்ட் பவர் விண்டோவாக சொல்லலாம், உள்ளே கொடுத்துருக்க சொஃபிஸ்டிகேஷன் சொல்லலாம், அந்த சின்ன பெட்டு மாதிரி கொடுக்குறாங்கல்ல, அது எல்லாமே இன்னும் இம்ப்ரூவ் பண்ணோம்னா டிரைவர் சைடு வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணலாம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு சில காம்படிட்டர்ஸ் வந்து போயியில் போல்ஸ்டர் ஆட் பண்ணுறாங்க. ஸோ நம்மளும் போல்ஸ்டர் ஆட் பண்ணோம் அப்படின்னா இன்னும் ஹெவியான வெயிட் அப்போ ஓவர் வைப்ரேஷன்ஸோ அது இல்லாமல் இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் என்ன தான் நம்ம 320 ஹார்ஸ் பவர் கொடுத்துருந்தாலும் நம்மளோட சிஜிஆர் வேல்யூ இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும்னா டார்க்ஸ் ஆன் வீல்ஸ் வந்து இன்னும் அதிகமாகும். ஸோ இப்போ இருக்கிறது ஓகே, ஆனால் இன்னும் அதிகமாச்சு அப்படின்னா டீப்பான குவாரிக்குள்ளேருந்து வெளியே வர்றதுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பெரிய ட்ராபேக்ஸ்னு எதுவுமே இல்லை, இது எல்லாமே என்னோட சஜஷன் தான். ஸோ எடுத்துகிட்டு இம்ப்ரூவ் பண்ணீங்க அப்படின்னா வண்டி சூப்பராக இருக்கும். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி யூஸ்ஃபுல்லானவங்க ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Stay tuned Motographic.